ஒரே ஆண்டில் 30 படங்களுக்கு மேல் நடித்த பழம்பெரும் நடிகர். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. மலையாள நடிகரான பிரேம் நசீர் தமிழில் மொத்தம் 31 படங்கள் நடித்திருக்கிறாராம். கௌரவ வேடம் ஏற்று உயர்ந்தவர்கள் படத்திலும் நடித்திருக்கிறார். அதையும் சேர்த்தால் 32 படங்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். பிரேம் நசீர் கதாநாயகனாக நடித்த படங்கள் 720, ஏறக்குறைய 80 கதாநாயகனுடன் ஜோடி சேர்ந்து நடித்திருக்கிறார். ஒரே ஆண்டில் 30 படங்கள் வெளியாகி குணச்சித்திர வேடத்தில் நடிக்கும் நடிகர்கள் ஒரே ஆண்டில் 20-30 படம் என்று வெளியானால் ஆச்சரியம் இல்லை அப்படின்னு. கதாநாயகனாக நடித்த பிரேம் நசீருக்கு ஒரே ஆண்டில் மட்டுமே 30 படங்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த ஆண்டில் கதாநாயகனாக நடிக்க அவர் எத்தனை நாட்கள் படப்பிடிப்பிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கணக்கும் போடுங்க அப்படின்னே பார்க்கலாம். ஒரு ஆண்டில் 10க்கு மேல் படங்கள் நடித்தாலே அடேங்கப்பா என்று சொல்லி அந்த ஹீரோவை புகழ்ந்து தள்ளக்கூடிய ஒரு காலம். அதே போல் 720 படங்கள் நடித்தால் அவ்வளவுதான். ஏன்னா இப்போ உள்ள ஹீரோக்கள் 100 தாண்டவே பெரும்பாடும். பழைய கால நடிகர்கள் தான் 200 வரைக்கும் நடிச்சிருந்தாங்க. கமல் 234 தொட்டு விட்டார். ஆனால் இவரோ எல்லாவற்றையும் தாண்டி யாரும் நெருங்க முடியாத சாதனையை படைத்து விட்டார் அப்படின்னு. இவருடன் ஜோடி சேர்ந்து கதாநாயகிகள் கூட இத்தனை பேரா என பிரமிக்க வைக்கக்கூடிய அளவில் தான் இருந்து. வேறெந்த மொழிகளிலும் இப்படி ஒரு சாதனை கிடையாது. மலையாளத்தில் மட்டும் எப்படி சாத்தியமானது என்றுதான் தற்போது மலையாள திரையுலகமே ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.